WORDS OF SILENCE நண்பர்களுக்கு வணக்கம். oru yogiyin suyasaritham புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற கதைகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். பரமஹம்ச யோகானந்தர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதமான நிகழ்வுகளையும் அவர் சந்தித்த பல மகான்களை பற்றிய சுவாரஸ்யமான கதைகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு அத்தியாயமும் அவருடைய அனுபவத்தை படிக்கும் பொழுது நாமே அவரோடு சேர்ந்து பயணித்த வாழ்ந்த அனுபவத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். பல மனிதர்களுடைய வாழ்க்கையை மாற்றிய அற்புதமான ஒரு புத்தகம். இதை படிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஒவ்வொரு அத்தியாயமும் அந்த அனுபவங்களை படிக்கும்போது அந்த ஆற்றல் மனிதனுக்கு அந்த மனதின் மூலமாக எழக்கூடிய அந்த இச்சா சக்தியை பற்றியும் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களை எப்படி நமக்கு சாதகமாக அமைச்சுக்கிறது அப்படின்னு ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. போன அத்தியாயத்தில் அவருடைய குருநாதர் ஸ்ரீ யுக்தேஸ்வரரோடு சேர்ந்து தியானம் செய்த அனுபவத்தையும் அவர் ரொம்ப சுவாரஸ்யமாக பகிர்ந்துக்கிட்டாரு. இந்த அத்தியாயத்தில் அத்தியாயம் பதினாறு, கோள்களை தந்திரத்தால் வெற்றி கொள்ளல் அப்படின்ற அத்தியாயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜோதிடம், சாஸ்திரங்கள், கோள்கள் இதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, பரமஹம்ச யோகானந்தர் இந்த கோள்களை பற்றியும் ஜோதிட அந்த சாஸ்திரங்களை பற்றியும் அவருடைய கருத்து என்ன, நம்பலாமா வேண்டாமா, ரொம்ப அழகான ஒரு அத்தியாயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முகுந்தா, நீ ஏன் ஜோதிட வளையல் ஒன்றை வாங்கிக் கொள்ளக்கூடாது? வாங்கியாக வேண்டுமா குருதேவா? எனக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லையே. நம்பிக்கை உண்டா இல்லையா என்ற கேள்வி அல்ல. எந்த விஷயத்திலும் ஒருவர் கொள்ள வேண்டிய விஞ்ஞானபூர்வமான மனோபாவம் அது உண்மையா என்பதுதான். புவியீர்ப்பு சக்தியின் விதி நியூட்டனுக்கு பிறகு எப்படி இயங்கியதோ அதே திறத்துடன் தான் முன்னாலும் இயங்கி வந்தது. மனிதனுடைய நம்பிக்கையை பெற்றுத்தான் பிரபஞ்சத்தின் விதிகள் செயல்பட வேண்டுமெனில் பிரபஞ்சம் ஒரே குழப்பமாகத்தான் இருக்கும். போலிகள் புராதன வானவியல் அறிவை இந்த இழி நிலைக்கு கொண்டு வந்துள்ளார்கள். சோதிடம் கணக்கியல்பின்படியும் தத்துவ சாஸ்திரத்தின்படியும் மிக கூரிய அறிவுடையவர்களால் மட்டுமே கிரகித்து கொள்ளக்கூடிய அளவு மிக பெரியது. மூடர்கள் கோள் நிலைகளை சரியாக ஆராயாமல் அங்கு உள்ள எழுத்திற்கு பதிலாக கிறுக்கலை பார்ப்பது என்பது குறைபாடுள்ள இவ்வுலகத்தில் எதிர்பார்க்கப்பட வேண்டியதே. ஞானிகளிடம் உள்ள ஞானத்தை புறக்கணிக்க கூடாது. படைப்பின் எல்லா பாகங்களும் ஒன்றாக இணைக்கப்பட்டு ஒன்றை ஒன்று பாதிப்பதாய் அமைந்துள்ளன. பிரபஞ்சத்தின் சமநிலைப்பட்ட சீரமைப்பு பரஸ்பர பரிமாற்றத்தில்தான் வேரூன்றியுள்ளது என்று என் குருதேவர் தொடர்ந்தார். மனிதன் மனிதனுக்குரிய என்ற நிலையில் இருவித சக்திகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. முதலாவது, அவன் உள்ளே மண், நீர், நெருப்பு, வாயு, ஆகாயம் ஆகிய இவைகளின் சேர்க்கையினால் ஏற்படும் கொந்தளிப்புகள்.
இரண்டாவது, வெளியில் உள்ள இயற்கையின் பிரிவு சக்திகள் மனிதன் தன் நிலையற்ற தன்மையினால் அவதிப்படும் காலம் வரை அவன் விண்ணுலக மற்றும் மண்ணுலகத்தின் எண்ணற்ற மாறுதல்களினால் பாதிக்கப்படுகிறான். சோதிட சாஸ்திரம் மனிதன் கோள்களின் புற தூண்டுதல்களுக்கு எப்படி ஈடுகொடுக்கின்றான் என்பதை பற்றி கூறுகிறது. கோள்கள் வேண்டுமென்று இரக்கமோ அல்லது வெறுப்போ கொள்ளுவதில்லை. அவை வெறுமனே நேர்முக அல்லது எதிர்முக கதிரியக்கங்களை வீசுகின்றன. அவை தாமாகவே மனிதர்களுக்கு நன்மையோ தீமையோ செய்வதில்லை. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் கடந்த காலத்தில் செயல்பட வைத்துள்ள காரண காரிய சமநிலைகளின் வெளிப்படையான இயக்கத்திற்கு அந்த விண்மீன்கள் ஒரு விதிமுறையான பாதையை அளிக்கின்றன. ஒரு குழந்தை அதனுடைய கர்ம வினைக்கேற்றபடி விண் கதிர்கள் கணக்காக பொருந்தியுள்ள அந்த நாளில் அந்த நேரத்தில் பிறக்கிறது. அதனுடைய ஜாதகம் அதனுடைய மாற்ற முடியாத கடந்த காலத்தையும் அதனுக்கு ஏற்படக்கூடிய வருங்கால விளைவுகளையும் வெளியிடும் ஒரு சவாலான சித்திரம். ஆனால் பிறந்த நேரத்தில் குறித்த ஜாதகத்தை உள்ளுணர்வுள்ள ஞானம் படைத்த சிலரால் தான் சரியாக விளக்க முடியும். இவர்கள் மிக குறைவு. ஒரு மனிதன் பிறக்கும் நேரத்தில் வானவெளியில் வெளிப்படும் தெளிவான செய்தி விதியை, அதாவது கடந்த காலத்தின் நன்மை தீமைகளின் விளைவை வலியுறுத்துவதற்கு ஏற்படுவது அல்ல. அனைவருக்கும் பொதுவான அடிமைத்தனத்திலிருந்து தப்பித்து கொள்ள அவனுடைய மனோசக்தியை தூண்டவே அது ஏற்படுகிறது. அவன் செய்ததை அவனால் அழிக்க முடியும். அவனைத் தவிர வேறு எவரும் அவனுடைய வாழ்க்கையில் இப்பொழுது அனுபவித்து வரும் பாதிப்புகளின் காரணங்களை தூண்டிவிடவில்லை. அவை அனைத்தும் முதலாவதாக அவனுடைய செயல்களினாலேயே உண்டாக்கப்பட்டவை என்பதானாலும் எந்த கிரகத்தின் பாதிப்புக்கும் உட்படாத ஆன்மீக செல்வங்கள் அவன் கைவசம் இருப்பதாலும் அவன் எந்த வரையறையும் கடக்க முடியும். சோதிடத்தின் மேல் கொண்ட குருட்டு நம்பிக்கையுடன் கூடிய பயம் ஒருவனை இயந்திரத்தனமான வழிகாட்டுதலுக்கு அடிமைப்படுத்தி அதனையே சார்ந்திருக்கும் இயந்திரமாக்கி விடுகிறது. புத்திசாலியான மனிதன் தன் கோள்களை, அதாவது அவனுடைய இறந்த காலத்தை தோற்கடித்து விடுகிறான். அவன் தன் விசுவாசத்தை படைப்புகளிலிருந்து படைத்தவனுக்கு மாற்றிவிடுகிறான். அவன் எவ்வளவுக்கெவ்வளவு ஆத்மாவுடன் உள் அந்த ஐக்கியத்தை உணர்ந்து கொள்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு பொருள்களினால் அவன் மேல் ஆதிக்கம் செலுத்தப்படுவது குறைகிறது. ஆன்மா என்றுமே சுதந்திரமானது. அதற்கு பிறப்பு கிடையாதது. ஆகையால் இறப்பும் கிடையாது. அதை கோள்களால் கட்டுப்பாட்டிற்கு உட்படுத்தவும் முடியாது. மனிதன் ஓர் ஆன்மா மற்றும் உடலும் அவனுக்கு இருக்கிறது. நான் யார் என்பதை அவன் சரியான முறையில் உணர்கிற பொழுது அவன் எல்லா கட்டாய தன்மைகளையும் பின்தள்ளி விடுகிறான். அவன் ஆன்மீக மறதியின் சாதாரண நிலையில் குழம்பி இருக்கும் வரை சூழ்நிலை விதியின் சூட்சுமமான தடைகள்தாம் அவனுக்கு தெரியும்.
இறைவன் இணக்கமானவன். தன்னை அவனுடன் இணைத்து கொள்ளும் பக்தன் ஒருபோதும் குழப்பமான காரியங்களை செய்ய மாட்டான். அவனுடைய செயல்கள் சரியானவையாகவும் இயற்கையாகவும் சோதிட விதியுடன் ஒன்றிய நேரங்களில் அமையும். ஆழ்ந்த பிரார்த்தனை, தியானம் இவைகளுக்கு பிறகு அவன் தன் தெய்வீக உணர்வுடன் தொடர்ந்து இருக்கிறான். இவைகளுக்கு பிறகு அவன் தன் தெய்வீக உணர்வுடன் தொடர்பு கொள்கிறான். உள்முகமான பாதுகாப்பை விட பெரிய சக்தி எதுவும் இல்லை. அப்படியானால் அன்பான குருதேவா, ஏன் என்னை ஒரு சோதிட வளையலை அணியும்படி கூறுகிறீர்கள்? நான் வெகு நேர மௌனத்திற்கு பிறகு அந்த கேள்வியை கேட்க துணிந்தேன். ஸ்ரீ யுக்தேஸ்வரரின் மென்மையான விளக்கத்தை எனக்கு புதியதான கருத்துக்கள் கொண்டதை புரிந்து கொண்டு கிரகித்து கொள்ள முயன்று கொண்டிருந்தேன். புராதன ரிஷிகள் மற்றும் ஞானிகள் மனிதன் மாயையில் உழலும் காலத்தை குறைப்பதற்கு அநேக வழிகளை கண்டுபிடித்தார்கள். கர்மவினையின் விதியில் சில இயந்திர கதியிலான அம்சங்களை ஞானத்தின் விரல்களால் சாமர்த்தியமாக சரி செய்து கொள்ள முடியும். மனிதனின் எல்லா துன்பங்களுக்கும் பொதுவான சட்டத்திட்டத்தை எப்படியோ மீறுவதால் தான் உண்டாகின்றன. சமய நூல்கள் மனிதன் இயற்கை விதிகளை பின்பற்றுவதோடு தெய்வீகத்தின் எல்லாம் வல்ல தன்மையை அலட்சியம் செய்யக்கூடாதென போதிக்கின்றன. அவன், இறைவனே, நான் உன்னைதான் நம்பியிருக்கிறேன். நீ என்னை காப்பாற்ற முடியும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நானும் நான் செய்த தவற்றை திருத்தி என்னால் முடிந்ததை செய்கிறேன் என சொல்ல வேண்டும். அநேக வழிகளில் பிரார்த்தனை மூலம், மன வலிமை மூலம், யோக தியானத்தின் மூலம், ஞானிகளை கலந்து ஆலோசிப்பதின் மூலம், சோதிட கங்கணங்களை உபயோகிப்பதன் மூலம் சென்ற காலத்தில் தவறுகளின் தீய விளைவுகள் குறையப்படலாம் அல்லது நீக்கப்படலாம். எப்படி ஒரு வீட்டில் மின்னலின் அதிர்ச்சியை தாங்குவதற்காக செப்புக்கட்டைகள் பொருத்தப்பட்டிருக்கின்றனவோ, அதே போல உடற்கோயிலிலும் சில முயற்சிகளினால் பாதுகாக்கப்பட முடியும். மின்சாரம் மற்றும் காந்த கதிர் இயக்கங்கள் இடையறாத உலகத்தை வலம் வந்த வண்ணம் இருக்கின்றன. அவை மனித உடலை நல்ல விதமாகவோ தீய விதமாகவோ பாதிக்கின்றன. யுகங்களுக்கு முன்னே நமது ரிஷிகள் சூட்சுமமான பிரபஞ்ச பாதிப்புகளின் விபரீத பலன்களுடன் எதிர்த்து போராடும் பிரச்சனையை பற்றி யோசித்தார்கள். ரிஷிகள் பரிசுத்தமான உலோகங்கள் ஒரு சூட்சும ஒளியை வெளிப்படுத்துவதாகவும் அந்த ஒளி கிரகங்களின் தீய இழுப்புகளை அதிக சக்தியுடன் தடை செய்கிறதெனவும் கண்டனர். சில தாவர வகைகளின் சேர்க்கை கூட உதவுவதாக தெரிந்தது. எல்லாவற்றையும் விட மிகுந்த பலனளிப்பவை குறைபாடற்ற இரண்டு காரட்டுகளுக்கும் குறையாத மணிக்கற்கள் ஆகும். சோதிடத்தின் வருமுன் காக்கும் நடைமுறை உபயோகங்கள் இந்தியாவை தவிர வெளிநாடுகளில் தீவிரமாக பயிலப்படவில்லை.
சிறிதளவே தெரிந்த ஒரு விஷயம் என்னவெனில், மணிக்கற்கள் பதித்த சரியான நகைகளோ உலோகங்களோ மற்றும் தாவர தயாரிப்புகளோ வேண்டிய எடை பெறும் வரை தயார் செய்யப்பட்டு அந்த குணப்படுத்தக்கூடிய பொருள் உடலின் மேல் படும்படியாக தோலுக்கு அடுத்து அணியப்பட்டால் ஒழிய அவைகளுக்கு மதிப்பு எதுவும் இல்லை. ஐயா, நான் தங்கள் யோசனைப்படி வளையல் ஒன்றை வாங்கிவிடுகிறேன். ஒரு கோளை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணம் என் ஆவலை தூண்டுகிறது. சாதாரணமாக தங்கம், வெள்ளி, தாமிரம் கலந்த கங்கணம் ஒன்று பயன்படுத்த வேண்டும் என்பது என் யோசனை. ஒரு விசேஷ காரணத்திற்காக வெள்ளியும் ஈயமும் கலந்து செய்த ஒன்றை நீ வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஸ்ரீ யுக்தேஸ்வரர் மேலும் ஜாக்கிரதையான குறிப்புகளை கொடுத்தார். குருஜி, விசேஷ காரணம் என்று நீங்கள் எதை குறிப்பிடுகிறீர்கள்? கோள்கள் தற்சமயம் உன்மீது விரோத பாவத்துடன் செயல்பட இருக்கின்றன. முகுந்தா, அஞ்சாதே, நீ பாதுகாக்கப்படுவாய். இன்னும் ஒரு மாதத்தில் உன் கல்லீரல் உனக்கு மிக தொந்தரவு அளிக்கும். அந்த வியாதி ஆறு மாதத்திற்கு உன்னை தொடரும் என்பது நிச்சயிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் நீ உபயோகப்படுத்தவிருக்கும் சோதிட கங்கணத்தால் அது இருபத்தி நான்கு நாட்களாக குறைக்கப்படும். நான் மறுநாளே ஒரு நகை வியாபாரியை அணுகி சீக்கிரமே அந்த வளையலை அணிந்தேன். என் ஆரோக்கியம் மிக நன்றாகவே இருந்தது. குருதேவரின் முன் அறிவிப்பு என் மனத்திலிருந்து மறைந்து விட்டிருந்தது. அவர் செராம்பூரை விட்டு வாரணாசிக்கு சென்று விட்டார். எங்களுடைய உரையாடல் நிகழ்ந்த முப்பது நாட்கள் கழித்து திடீரென்று என் கல்லீரலில் ஒரு வலி உண்டாயிற்று. தொடர்ந்த வாரங்கள் தாங்க முடியாத வலியுடன் கூடிய பயங்கரமான காலமாக இருந்தது. என் குருவை தொந்தரவு செய்ய மனமின்றி நான் தைரியமாக வலியை தானாகவே சமாளித்து விடலாம் என்று எண்ணினேன். ஆனால் இருபத்தி மூன்று நாட்களாக பட்ட வேதனை என் தீர்மானத்தை பலவீனப்படுத்தியது. நான் காசிக்கு ரயிலேறினேன். அங்கு ஸ்ரீ யுக்தேஸ்வரர் என்னை விசேஷ அன்புடன் வரவேற்றார். ஆனால் என் துயரை அவரிடம் தனியாக கூறுவதற்கு அவர் எனக்கு சந்தர்ப்பம் கொடுக்கவே இல்லை. அநேக பக்தர்கள் குருதேவரின் தரிசனத்திற்காக அன்று வந்த வண்ணம் இருந்தனர். வலியுடனும் கவனிக்கப்படாமலும் நான் ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டேன். இரவு சாப்பாடு முடித்த பின்னர்தான் எல்லா விருந்தினர்களும் கிளம்பினர். அவர்கள் சென்ற பிறகு அந்த வீட்டில் எண்கோண வடிவமுள்ள பால்கனிக்கு என் குரு என்னை அழைத்தார். நீ உன் கல்லீரல் தொந்தரவு சம்பந்தமாக வந்திருக்க வேண்டும். ஸ்ரீ யுக்தேஸ்வரரின் பார்வை எங்கோ இருக்க அவர் முன்னும் பின்னுமாக சில சமயம் நில ஒளியை மறைத்த வண்ணம் நடந்து கொண்டிருந்தார். சரி, நீ இருபத்தி நான்கு நாட்களாக நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஆமையா, தயவு செய்து உனக்கு நான் சொல்லிக் கொடுத்த வயிற்று பயிற்சியை செய். குருதேவா, என் வேதனையின் அளவை நீங்கள் அறிந்திருந்தால் என்னை பயிற்சி செய்யும்படி கூற மாட்டீர்கள். இருந்தாலும் நான் அவர் கட்டளைக்கு பணிவதற்கு பலவீனமான முயற்சி செய்தேன். நீ உனக்கு வலி இருக்கிறதென்கிறாய், நான் உனக்கு அப்படி ஏதும் இல்லை என்கிறேன்.
இப்படிப்பட்ட முரண்பாடுகள் எப்படி இருக்க முடியும்? என் குரு என்னை ஒரு கேள்விக்குறியுடன் நோக்கினார். நான் திகைத்து நின்றேன். பிறகு நோய் அகன்ற விடுதலையை உணர்ந்து மிக மகிழ்ச்சியானேன். வாரக்கணக்காக என்னை தூங்கவிடாது செய்த அந்த தொந்தரவை, அந்த வேதனையை நான் அதற்கு மேல் உணரவே இல்லை. ஸ்ரீ யுக்தேஸ்வரரின் சொற்களினால் அந்த வேதனை இருந்ததே இல்லை என்றது போல் அகன்றது. நான் நன்றியுடன் அவர் பாதங்களில் பணிய முனைந்த பொழுது அவர் உடனே என்னை தடுத்தார். குழந்தைத்தனமாக இருக்காதே முகுந்தா, எழுந்து கங்கை நதியின் மேல் சந்திரன் பவனி வருவதை அனுபவி என்றார். ஆனால் நான் அவர் பக்கத்தில் வந்து மௌனமாக நின்ற பொழுது குருதேவரின் கண்கள் மகிழ்ச்சியால் மின்னின. அவருடைய பார்வையிலிருந்து என்னை கடவுள்தான் காப்பாற்றினார், அவர் இல்லை என்று நான் உணர வேண்டும் என்று விரும்பியதாக தோன்றியது. இன்று கூட நான் வெள்ளியும் ஈயமும் கலந்த அந்த கனமான வளையலை அந்த நாளின் நினைவு சின்னமாக அணிந்து கொண்டிருக்கின்றேன். உண்மையிலேயே உயர்ந்த மாமனிதருடன் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன் என்பதை புதிதாக உணர்ந்து கொண்ட அந்த கடந்த கால நாள் என்றும் என் நினைவில் நிற்க வல்லது. பின்னால் பல சந்தர்ப்பங்களில் நான் என் நண்பர்களை குணப்படுத்துவதற்காக ஸ்ரீ யுக்தேஸ்வரிடம் அழைத்து வந்த போதெல்லாம் அவர் பெரும்பாலும் மணிக்கற்களையோ அல்லது வளையலையோ அணியும்படி சிபாரிசு செய்திருக்கிறார். சோதிட ஞானத்தின்படி அவைகளுடைய உபயோகத்திற்கு மதிப்பு கொடுத்திருக்கின்றனர். என் சிறுவயதிலிருந்தே எனக்கு சோதிடத்தை பற்றி தவறான எண்ணம் ஏற்பட்டிருந்தது. அநேகர் அடிமைத்தனமாக அதை பின்பற்றி கொண்டு இருப்பதை கண்டது ஒரு காரணம். இன்னொன்று, எங்கள் குடும்ப ஜோதிடர் பின்னாலே நடக்கப் போவதாக கூறிய ஒரு சில விஷயங்கள் என்னவென்றால், நீ மூன்று தடவைகள் மணம் முடிப்பாய், இருமுறை மனைவியை இழந்தவனாக, அதனால் மும்முறை கல்யாண கோயிலில் பலியிட நிற்கும் ஆடு போல நான் இருப்பதாக எண்ணி சிந்தனையில் ஆழ்ந்தேன். நீ உன் விதியை பேசாமல் ஒப்புக்கொண்டு விடு என்று என் அண்ணன் அனந்தா குறிப்பிட்டான். உன் ஜாதகத்தில் சிறுவயதில் நீ வீட்டை விட்டு இமயமலையை நோக்கி ஓடிவிடுவாய் என்றும், ஆனால் பலவந்தமாக திருப்பி அழைத்து வரப்படுவாய் என்றும் சரியாக எழுதப்பட்டிருக்கிறது. உன் திருமணங்கள் பற்றிய சோதிடமும் பலித்துத்தான் ஆக வேண்டும். ஒரு நாள் இரவு அந்த சோதிடம் முற்றும் பொய் என்று என் உள்ளுணர்வில் தெளிவாக தோன்றியது. நான் அந்த சாதக சுருளை நெருப்பில் பொசுக்கி அந்த சாம்பலை ஒரு காகித உரையில் போட்டு அதன்மேல் பழைய கர்ம வினையின் விதைகளை தெய்வீக ஞானத்தில் பொசுக்கிவிட்டால் அவை முளைக்க முடியாது என்று எழுதினேன். நான் அந்த உரையை கண்ணில் படும்படி ஒரு இடத்தில் வைத்தேன். அனந்தா உடனே நான் ஏற்க மறுத்த கருத்தை படித்தான். நீ உண்மையை இந்த காகித சுருளை எரித்தது போல் அவ்வளவு சுலபமாக எரித்துவிட முடியாது முகுந்தா என்று என் அண்ணன் இகழ்ச்சியுடன் சிரித்தான். நான் பெரியவனாவதற்கு முன்னாலேயே என் குடும்பத்தார் எனக்கு திருமணம் செய்ய உண்மையிலேயே மூன்று தடவைகள் முயன்றனர். இறைவனிடம் நான் கொண்டுள்ள அன்பு பழவினையினால் தோன்றும் சோதிட தூண்டுதலை விட அதிகம் என்பதை அறிந்திருந்ததால் அவர்கள் திட்டத்திற்கு நான் ஒரு தடவையும் உடன்படவே இல்லை. ஒரு மனிதனின் ஆத்ம ஞானம் எவ்வளவு ஆழ்ந்து இருக்கிறதோ அவ்வளவுக்கு அதிகமாக அவன் தன்னுடைய சூட்சுமமான ஆன்மீக அலை அதிர்வுகளால் முழு பிரபஞ்சத்தையும் வசப்படுத்துகிறான்.
மேலும் நிலையற்ற பிரபஞ்ச நிகழ்ச்சியால் அவன் குறைவாக பாதிக்கப்படுகிறான். குருதேவரின் இந்த சொற்கள் அடிக்கடி என் மனத்தில் தோன்றி ஊக்குவிக்கும். அவ்வப்பொழுது நான் சோதிடர்களிடம் என் கிரகநிலைப்படி என் மிக பொல்லாத காலங்களை தேர்ந்தெடுக்கும்படி கூறி, அப்படியும் நான் செய்ய வேண்டும் என்று நினைத்த காரியங்களை செய்தே முடிப்பேன். அந்த சமயங்களில் என் வெற்றிக்கு முன்னால் அசாதாரணமான தடைகள் ஏற்பட்டன என்பது உண்மைதான். ஆனால் என் திட நம்பிக்கை என்றும் சரியாகத்தான் இருந்திருக்கிறது. தெய்வத்தின் பாதுகாப்பில் நம்பிக்கை, இறைவன் மனிதனுக்கு அளித்திருக்கும் இச்சாசக்தியின் சரியான உபயோகம் ஆகியவை கோள்களின் பாதிப்பை விட ஆற்றல் வாய்ந்தவை. ஒருவன் பிறக்கும் பொழுது இருக்கும் கோள்களின் நிலை அவன் கடந்த காலத்தின் கைப்பாவை அல்ல என்பதை காட்டுவதற்குத்தான் என்று புரிந்து கொண்டேன். அதன் செய்தி செருக்கிற்கு ஒரு தூண்டுகோல். ஒவ்வொரு கட்டுப்பாட்டிலிருந்தும் விடுபட வேண்டி மனிதன் மன உறுதியை தூண்டிட அந்த விண்ணகமே முயல்கிறது. இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் ஒரு தனித்தன்மை பொருத்திய ஆன்மாவாக படைத்துள்ளான். ஆதலால் அவன் தற்காலிகமாக ஏற்றுள்ள பாத்திரம் தூணாக இருந்தாலும் துரும்பாக இருந்தாலும் அது இப்பிரபஞ்ச கட்டமைப்பிற்கு அவசியமே. அவனுடைய விடுதலை அவன் தீர்மானத்தில் உடனடியாகவும் முடிவாகவும் கிடைத்துவிடும். அது அவனது உள் வெற்றிகளை பொறுத்தாலொழிய வெளி வெற்றிகளை பொறுத்தது அல்ல. ஸ்ரீ யுக்தேஸ்வரர் நமது தற்கால யுகத்திற்குரிய இருபத்தி நாலாயிரம் ஆண்டுகளுக்கு பூமி ரேகை சுழற்சி என்ற கணித பயனீடு ஒன்றை கண்டுபிடித்தார். அந்த சுழற்சி ஏறு வில் விளைவு, இறங்கு வில் விளைவு என்று இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வில் வளைவும் பனிரெண்டாயிரம் ஆண்டுகால அளவு கொண்டது. ஒவ்வொரு வில் வளைவுக்குள்ளும் கலி, துவாரகா, துவேரப்பா, சத்யா என்ற நான்கு யுகங்கள் வருகின்றன. இது இரும்பு யுகம், வெண்கல யுகம், வெள்ளி யுகம் மற்றும் பொன் யுகம் என்ற கிரேக்க கருத்துகளுக்கு உடன்பாடாக அமைந்துள்ளது. குருதேவர் ஸ்ரீ யுக்தேஸ்வரர் கோள்களினால் ஏற்படும் பாதிப்புகளை நாம் எப்படி தடுத்து கொள்ள முடியும், அதிலிருந்து எப்படி தப்பிக்க முடியும் என்று பல சுவாரஸ்யமான விஷயங்களை அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த உலகம் தோன்றிய வரலாறு, எப்படி கோள்கள் எல்லாம் வந்து உருவானது அப்படின்னு சில அறிவுபூர்வமான விஷயங்கள் எல்லாத்தையும் ஸ்ரீ யுக்தேஸ்வரர் யோகானந்த பரமஹம்சருக்கு ஒரு சத்சங்கம் போல அவர் சொற்பொழிவுகள் பேசியிருந்தார். ஸோ அந்த சொற்பொழிவுகள் கேட்ட பிறகு ஆதாம் ஏவாள் அப்படிங்கிறவங்க நம்முடைய பித்ருக்கள் அப்படின்றதுனால அவர்களுக்கு என்னுடைய மிகுந்த அந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு யோகானந்த பரமஹம்சர் ஸ்ரீ யுக்தேஸ்வரர்கிட்ட சொல்றாரு. ஸோ இந்த அத்தியாயத்தில் கோள்களுடைய அந்த தாக்கத்திலிருந்து நிச்சயமாக நம்ம அதிலிருந்து வெளில வர முடியும். ஏன்னா அந்த கோள்களை படைத்ததே இறைவன் அப்படின்னும் போது அந்த கோள்களை தப்பிக்கிறதுக்கு நம்ம இறைவனை பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக முடியும். அதை பிரார்த்தனை மூலமாகவும் தியானத்தின் மூலமாகவும் மிகுந்த நம்பிக்கையும் மன வலிமையும் இருந்துச்சு அப்படின்னா அந்த கோள்கள் நம்மளை எதுவுமே செய்யாது அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு.
அதுலேயும் இந்த கதையில் பார்த்தீங்கன்னா அவர் மோசமான அந்த நேரத்தை குறித்து அதில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் தோல்வியடையும் அப்படின்ற மாதிரியான ஒரு நேரத்தை அந்த ஜோதிடர்கள்கிட்ட இருந்து கேட்டுட்டு வந்து அந்த நேரத்தை அவர் தேர்வு செய்து ஒரு நல்ல காரியத்தை அதை செய்து முடிக்கணும் அப்படின்ற அந்த மனத்திடனோட அதை செய்தும் முடிச்சிருக்காரு. என்னதான் அவருக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் இடையில வந்தாலும் அதை பிரார்த்தனை மூலமாகவும் இறைவனை கெட்டியாக பிடிச்சிக்கிறது மூலமாகவும் குருமார்களுடைய அந்த ஆலோசனை கேட்டதுக்கு பிறகும் அந்த காரியங்களை அவர் செய்கிறாரு. அப்படி செய்யும்போது அந்த கோள்கள் கூட அவர்களுக்கு அப்படியே வழி விடுது அப்படின்றத தான் நிரூபணப்படுத்தி அவர் இந்த புத்தகத்துல சொல்றாரு. அதனால நம்மளும் வெறுமனே அந்த ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் கேட்டுட்டு அதிலிருந்து நம்ம வெளி வரத்துக்கான முயற்சியை எடுக்காம இருக்கோம் அப்படின்னா அதுதான் முட்டாள்தனம். ஒரு நல்ல ஒரு மனதிடமோ ஒரு தைரியமோ இருந்துச்சு அப்படின்னா அந்த கோள்களுடைய அந்த தாக்கங்கள்லேருந்து நிச்சயமாக நம்ம மீண்டு வர முடியும். அதுக்கு நமக்கு தியானம், பிரார்த்தனை, இறைவனுடைய அனுகூலம், குருமார்களுடைய நல்ல அந்த சொற்பொழிவுகளை கேட்கறது மூலமாகவும் இதை நமக்கு சாத்தியப்படுத்த முடியும். ஸோ அடுத்த பதிவில் ரொம்ப சுவாரஸ்யமான பல கதைகளை நம்ம பார்க்கவிருக்கிறோம். அடுத்த அத்தியாயத்தில் அவருடைய கதைகள் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம்.